இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் எழுந்துருங்க எழுந்துருப்பா ஆடியா எழுந்துரு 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 கெடப் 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 ஆடியா எழுந்துரு ஏழு எழுந்துரு எழுந்துரு 爸吧。

ஏன் ஜெய் ஸ்ரீ உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் குழந்தை எல்லாம் இப்படி வேலை வாங்காதான்னு சொல்லிட்டு ஹே பின்ன டைம்க்கு லன்ச் கட்ட வேணாமா நீ இப்படி இவ்வளோ வேலை வாங்கி தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு தரேனா எனக்கு சாப்பாடே தேவையில்லை நான் வெளிலேயே பாத்துக்குறேன் ரொம்ப பண்ணாத அழியா வெய்யுமா கீழே ம் அம்மா மதியம் லன்ச்சு காரக்குழம்பு காரக்குழம்பா